அண்ணலும் நோக்குவான் அவனும் நோக்குவான் என்ற கம்பராமாயண பாட்டிற்கிணங்க என் இனிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் டான் தொலைக்காட்சியில் கவியின் குரலில் கவிதை வரிகளை நயக்கும் என் அத்தனை உள்ளங்களுக்கும் வந்தனங்கள். உங்களில் நான் பூர்விகா, யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியிலிருந்து. கலையும் கலைஞனும். சற்று பொறு மனிதா, சங்கதி கேள் மெதுவா, சந்தேகம் ஏன் உனக்கு, சத்தியம் இதை அறிய நீ வா. கலை வேறே, அந்த கலைஞனின் வாழ்வு வேறே. கலக்காதே இரண்டையும், குழப்பாதே ஒன்றுடன் ஒன்றை. நிபந்தனை வைத்து பெறுவதற்கு இது என்ன பரிசோதனை முடிவா? நிறுத்திவிட முடிந்திடுமா? இதற்குள் நில்லென சிந்தனையை. ரசிக்க முடிந்தால் ரசி, விமர்சிக்க தோன்றினால் விமர்சி. அனுபவமா என கேட்டு அடுத்தவன் சிந்தனையை திசை திருப்பாதே. வட்டம் போட்டுவிட்டால் வருமா தரமான படைப்பு? வட்டம் தாண்டிவிட்டால் வருமா உங்களுக்கு திகைப்பு? சிறந்த கலைஞர் அவற்றை சிந்தையில் எடுக்க மாட்டார். சிறிதாய் வளரும் கலைஞன் சிந்தை மாறிடக் கூடிடும். வளரும் கலைஞன் சிந்தை மாறிவிட்டால் நாளை வர இருக்கும் மாபெரும் காவியம் மறைந்து போக வாய்ப்புண்டே. கலையை கலையாய் பார் மனிதா, கலைஞனின் வாழ்வை பார்க்காதே. கலை தரும் நற்கருத்தை விட்டு கலைஞனின் சுயத்தை ஆராயாதே. கலையெனும் காவியத்தில் காதல் எழுதுவான் கலைஞன். கண்ணீரை சாயமிட்டு கற்சிலையாய் நிற்பான். மக்கள் வாழ்வின் மண்ணிலே மலரென ஓவியம் தீட்டும். மனிதன் என்ற மந்திரத்தில் மிதக்கும் தனிமையான். இசையெனும் இனியலில் அலைமோதும் கடலினிலே இனியொரு துயரத்தை கீதமென கலைஞன் பாடுவான். மனமொன்றின் நெடுந்துயர் தாளமென துடிக்கும் போது மயக்கத்தில் மூழ்கியோர் மனதை எழுப்புவான்.
ஓவியத்தின் ஒரு நிறமே உயிரென கருதுவான். உலகின் ஓர் வலியையும் வண்ணமென கலப்பான். நிழலில் கூட ஒளியை தேடிக்கொண்டு வரைவான். நிசப்தத்தின் மொழியினை நூற்றாண்டு பேசுவான். கலை வாழும் வரை மனிதம் நிலைக்கும் என்கின்றான். கலைஞனின் மூச்சில்தான் காலம் புதுவிதம் காணும். அழிவற்ற ஓர் அன்பை சின்னமாக விதைக்கும் போது அறியாமை மேகங்கள் அகன்றிடும் நொடியிலே. கலை என்னும் கண்ணாடியில் காலம் தன் முகம் காட்டும். கண்ணீரை மலராக்கி கலைஞன் உலகம் பாடும். வலியினை வண்ணமாகவும் மகிழ்ச்சியை மெட்டாகவும் வாழ்வின் ஒவ்வொரு துளியையும் வரிகளில் விதைப்பான். கலை வாழும் வரை மனிதம் உயிரோடு நிலைக்கும். கலைஞன் ஒரு மெழுகுவர்த்தி, கருகி ஒளி தருவான். அழிவற்ற அன்பினால் அமைந்த ஓர் சிற்பமாய் அருவியென தலைமுறைகள் மனதில் ஓடுவான். கலையும் கலைஞனும் என்று என் கவிதை வரியினை உங்களோடு பகிர வாய்ப்பளித்த டான் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் பீடாதிபதி, உப பீடாதிபதிகள் மற்றும் விரிவுரையாளர்கள் அனைவருக்கும் என் நன்றிகள்.